தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று தான் குழந்தை பிறந்து 16வது நாள் தீட்டு கழித்தல் சடங்கு அப்படின்னு ஒரு சடங்கு செய்வாங்க. இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். எங்கள் வீட்டில் எந்த மாதிரி சடங்கு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து பனை ஓலை மட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு இந்த இதில் தான் குழந்தைய தொட்டிலில் போடுவாங்க. இந்த சடங்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் சடங்கு செய்வாங்க. குழந்தையுடைய அப்பா அம்மா இவங்க சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்த கன்னிகள் 7 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குலதெய்வம் சப்த கன்னிகள் தான் இவங்களுடைய குலதெய்வம். அதனால் சப்த கன்னிகளுக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த சப்த கன்னிகள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்க எல்லாருமே சப்த கன்னிகள். இந்த சப்த கன்னிகளுக்கு தான் இவங்க பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜை நடந்ததுக்கு அப்புறமா பனை ஓலையில் குழந்தைய வந்து பட்டு துணியில், குழந்தையுடைய அம்மாவுடைய முகூர்த்த துணியில் குழந்தைய படுக்க வச்சு சடங்குகளை செய்வாங்க. இவங்களுடைய சீர்வரிசை அந்த இடத்துல சடங்கு செய்யும் பொழுது இவங்களுடைய சீர்வரிசையும் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய குல வழக்கப்படி ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த சீர்வரிசை இருக்கும். இவங்க 21 தட்டுகள் அந்த சீர்வரிசையை வச்சுருந்தாங்க. இந்த குழந்தை பொதுவாகவே குழந்தைங்க சாக்லேட்னா விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அவங்க அம்மா வந்து வாழைப்பழம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குழந்தைய அதை தூக்கி போட்டுட்டு சாக்லேட் தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுது. இவங்க 2 பேரும் குழந்தையுடைய சித்தி சித்தப்பா. இவங்க அவங்க குழந்தைய வந்து குழந்தைக்காக குழந்தைய ப்ளஸ் பண்ணி கோல்டு செயினும் பிரேஸ்லெட்டு இது எல்லாமே அந்த குழந்தைக்கு இவங்களுக்கு கொடுக்குறாங்க. குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு, 16th டே தான் ஆகுது. சிசரின் பண்ணி தான் பேபி எடுத்தாங்க அப்படின்றதுனால இவங்களுடைய ஹஸ்பண்டு சேர் எடுத்துகிட்டு வந்து அதில் உட்கார சொல்லிட்டுருக்காரு. அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய அவங்க மடியில் வச்சிட்ருக்காங்க. பக்கத்தில் கொடுக்குற கிஃப்ட்டை வந்து ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருந்து வாங்கி வச்சுக்கிறாரு. இவங்க 2 பேரும் என்னோடய அண்ணா பையனும் அவங்களுடைய மருமகளும். பக்கத்தில் இருக்காங்க இல்லையா இந்த ஆரஞ்சு ஷர்ட், அவங்க 2வது பையன், குழந்தையுடைய சித்தப்பா, பக்கத்தில் இருக்கிறது சித்தி. இவங்க தான் இவங்களுடைய ஃபேமிலி. ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து கொடுத்துட்டு அந்த பேர் வைக்கிறாங்க. பேர் வந்து சப்த கன்னிகளில் ஒருத்தரான பிராமி அப்படிங்கிற பேர் தான் இவங்க வைக்கிறாங்க அந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறம் தான் பேர் வந்து செலக்ட் பண்ணி வைக்க போகிறாங்க. எல்லாருக்குமே சாக்லேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் வர்றவங்க குழந்தைய வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுடைய கிஃப்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து கோல்டு, சில்வரு இந்த மாதிரி கிஃப்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து தட்டு வாங்கியிருந்தேன். அந்த சீர்வரிசை தட்டு மாதிரி ஒரே தட்டில் ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி பாபா ஷூட் தான் என்னோடய குழந்தைங்களுக்கு நான் நிறைய போட்டிருக்கேன். அதே மாதிரி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸு ஒரு செட்டு நான் வாங்கியிருந்தேன். குழந்தைங்க ட்ரெஸ்ஸு தான் உண்மையிலே ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொரு செட்டு இது. இதுவும் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் தான் இருந்துச்சு. ஃப்ராக் மாதிரி இருந்தது. அதே மாதிரி சின்னதாக ஒரு ஜட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த 2 செட்டு ட்ரெஸ்ஸுமே 1000 ருபீஸ் எனக்கு ஆச்சு. அந்த தட்டில் வச்சு கொடுத்துட்டு அதோட அவங்க வீட்டில் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் சேர்த்து நான் கொடுத்துருந்தேன் இந்த தட்டோடு சேர்த்து. அதுக்கப்புறம் அந்த பேபி ஷாம்பு, பவுடரு இது எல்லாமே சேர்த்து கொடுத்துருந்தேன். இது எல்லாமே ஒரே தட்டில் வச்சு அந்த தட்டோட கொடுத்துட்டேன். இதுதான் நான் குழந்தைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அதோட கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் சேர்த்து கொடுத்துட்டேன். கொடுக்கும் பொழுது எல்லாமே ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ சாப்பிட்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு எதிர்க்க வந்து காலி ஃப்ளாட் இருக்குது. அந்த காலி ஃப்ளாட்டில் தான் ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க. சண்டே அப்படிங்கிறதுனால நான்வெஜ் தான். இப்போ முடியாதவங்க எல்லாமே வந்து பக்கத்தில் சேர் போட்டு அப்படி வயசானவங்கெல்லாம் சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒருத்தர் அங்கே சாப்பிட்டுட்ருக்காரு. ட்ரம்மில் இருந்து தான் ஃபுட்டை கொண்டு வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் இருந்து, ஆப்போசிட்டுக்கு ஆப்போசிட் தான் வீடு. அதுக்கு எதிர்க்க தான் ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் எக்கு, ஒரு ஜாங்கிரி, வாட்டர் பாட்டிலு, ஸ்வீட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. ஃபுட்டும் டேஸ்டியாக இருந்தது. எல்லாமே சாப்பிட்டு முடித்தாச்சு. முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தான் இவங்களோட வீடு கூட. ஒவ்வொருத்தராக பைக்கில் வர்றவங்க, காரில் வர்றவங்க, பஸ்ஸில் வர்றவங்க, ட்ரெயினில் வர்றவங்க, அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களோட டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே வந்திருந்தாங்க. பைக்கில் வர்றவங்க வந்திருந்தாங்க. இவங்க என்னோடய சித்தி பொண்ணு, அவங்களுடைய ஹஸ்பண்டு. அவங்க வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க. அதனால் அவங்க பைக்கில் வந்துட்டாங்க. அப்புறம் என்னோடய அண்ணா, அண்ணி, அவங்களுடைய குழந்தைங்க சென்னையில் இருக்காங்க. நாங்கள் வந்து காரில் வந்துட்டோம். அன்றைக்கி ஒரு நாள் சண்டே அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும்னு நினைப்போம்ல. எங்கேயாவது வெளியில் போனால் அது சண்டே மாதிரியே தெரியாது. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் வந்துட்டோம். வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இவங்க ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டு, அண்ணாவுடைய பையன், மருமகள், இவங்க 2 பேரும். இப்போ அண்ணா பையன் தான் கார் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. இந்த காரில் தான் நாங்கள் சென்னைக்கு கிளம்புறோம். இது வந்து சென்னையிலேருந்து ஷோலிங்கருக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஷோலிங்கரில் தான் இவங்களுடைய வீடு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிளம்பிட்டு வழியில் கொஞ்சம் ஜூஸு, ஸ்வீட்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் கடையில் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த கடையில் தான் வாங்கியிருந்தோம். ஐஸ்கிரீம், ஜூஸ் எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு திருப்தியாக கிளம்பியாச்சு.